நம பார்வதீபதே ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே அறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா. பதிவு 79. தலைப்பு நட்பு. நட்பு அப்படிங்கிறது அப்படை போல அரசனுக்கு வினையிடத்து உதவுவதாகிய நட்பினை கூறுதல். சிறந்த இலக்கமுடைய நட்பினர் இன்னர் என்பது ஒருவன் குணங்களை ஆராயாமல் அவனோடு விரைந்து நட்பு கொள்ளின் சில சமயங்களில் அதனால் தீங்கு நேரும். நட்பு கொள்ளும் இடத்தில் குடிப்பிறப்பும் ஒழுக்கமும் குணநலமும் உடைமையும் அறிதல் வேண்டும். இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் பார்த்தோம்னா, நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு அப்படின்னு சொல்றார். அதாவது நட்பு செய்து கொள்வது நண்பரோடு சிரித்து மகிழ்வதற்காக மட்டும் இல்லை, அவர் மிகுதியாக தவறு செய்யும் போது அவரை கடிந்து திருந்துவது ஆகும் அப்படின்னு சொல்றார். இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற செய்யுள் பார்த்தோம்னா, வாக்கரசர் பிள்ளையா என வலித்து மாற்றலுற்றார் தூக்கு பிள்ளையார் செலவை சோமேசா நோக்கி நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்றிடித்து தற்பொருட்டு. நட்பு செய்தல் ஒருவனை ஒருவன் முகம் நோக்கி தம்முள் நகுதற்கு இயைந்தன சொல்லி நகையாடல் பொருட்டு இல்லை, அவர்க்கு வேண்டாத செய்கை உளதாய வழி மேற் சென்று முற்பட்டு கழறுதற் பொருட்டு. இதற்கு உதாரணம் எடுத்து சொல்றாரு. திருநாவுக்கரசர் நாயனார் தமது வலிமையையும் பகைவராகிய சமணர் வலிமையையும் ஆராய்ந்து அறிந்து திருஞான சம்பந்தர் பிள்ளையார் தீய நாளில் சமணர் உறையுமிடமாகிய மதுரை மாநகருக்கு செல்லுதலை வற்புறுத்தி பிள்ளையாய் என்று அழைத்து இது இப்பருவத்துக்கு ஒவ்வாத செயலாம் என்று கூறி தடுத்தார் அப்படின்னு சொல்ல வருது. கதையை பார்த்தோம்னா, மதுரையில சமன் இருள் ஆதிக்கம் செய்து வர அதனை அகற்றி அருளும் பொருட்டு ஞானசம்பந்த பெருமானை மங்கையர்க்கரசியார் விண்ணப்பித்தார். ஞானசம்பந்தரும் மதுரைக்கு எழுந்தருள இசைந்தார். அப்போ அப்போது உடன் எழுந்தருளி இருந்த திருநாவுக்கரச நாயனார் பிள்ளையாரது இளமையும் சமணரது வஞ்சனையும் நாளினது தீமையும் எண்ணத்தக்கனதா என எடுத்து கூறி தடுத்தார். பெரிய புராணத்தில் இது சொல்லப்பட்டிருக்கு. இதை பெரிய புராணத்தில் சொல்லும்போது சொல்றாங்க, அரசர் அருளி செய்கின்றார் பிள்ளையாய் அந்த அமன்கையர் வஞ்சனை கோரவதி இல்லை, உரை செய்வதுள்ளது உருக்கோல் தானும் தீய எழுந்தருள உடன் படுவதுண்ணா தென்ன பரசுவது நம் பெருமான் கழல்கள் லென்றால் பழுதனையாதென் பகர்ந்து பரமர் செய்ய விரைசெய் மலர்த்தாள் போற்றி புகலிவேந்தர் வேயுறுதோழியை எடுத்து விளம்பினாரே அப்படின்னு பெரிய புராணத்தில் திருஞான சம்பந்தருடைய கதையை எடுத்து சொல்லும்போது எடுத்து சொல்றார். பொழிப்புரை இதுக்கு பார்த்தோம்னா, நட்பு கொள்ளுதல் என்பது ஒருவரையொருவர் முகம் நோக்கி நகைத்து பேசி மகிழ்தற் பொருட்டு மட்டும் கிடையாது. ஒருவன் வேண்டாத செய்கை செய்ய முற்படுகையில் முற்பட்டு கடிந்து சொல்லுதல் பொருட்டு. இதற்கு எடுத்துக்காட்டு, திருநாவுக்கரச நாயனார் தமது வலிமையும் மாற்றாராகிய சமணரது வலிமையையும் ஆராய்ந்தறிந்து திருஞான சம்பந்த பிள்ளையார் தீய நாளில் சமணர் மேற் செல்லுதலை கண்டு பிள்ளாய் என்று அவரை அழைத்து பருவத்திற்கு ஒவ்வாத செய்கை என வலியுறுத்தி கூறி தடுத்தார் என்பது சொல்லப்படுது. மீண்டும் ஒரு முறை செய்யுள பார்த்தோம்னா, வாக்கரசர் பிள்ளையா என வலித்து மாற்றலுற்றார் தூக்கு பிள்ளையார் செலவை சோமேசா நோக்கி நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற் சென்றிடத்தற் பொருட்டு. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம், சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.